ஆ டை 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 நொறுக்குதா பரிசுன்னு. கள்ளக்குடி பாஸ்கர் வழங்கும் ஒரு கிரைண்டர். நொறுக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா. சூப்பர் சூப்பர் ஆத்தரா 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 சூப்பர்.
கருப்பட்டி டேவிட் ரெக்ஸ் ஒரு ஆள் இப்படி சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பனி மாட்டிக்கிச்சு பனி மாட்டிக்கிச்சு ஒரு ஆள் நாடா கட்டில். இந்த மாடு சூப்பர் மாடு. ஒரு நாடா கட்டில் முடிச்சா புடிச்சுக்க. ஆ சூப்பர் மாடியா, அருமையான மாடியா, சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜேபிஎஸ்
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு ஒரு குக்கர் பா புடி. திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு கட்டிலு கட்டிலு புடி கட்டிலு. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில் புடா புடி தம்பி. டேய் கைத்த பிடிக்காத விட்டு. டேய் மாறிட்டேன் உள்ள.
திருப்பூர் சவுண்ட் ஆத்தரா டை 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 சூப்பர். நொறுக்குதா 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 ஆத்தரா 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 சூப்பர் சூப்பர். பாம்பு பூந்துருச்சு. டை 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 நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்கி அடிக்கிறா நொறுக்கி அடிக்கிறா. அருமை அருமை. அடாடாடாடாடா ஒரு பவுன் கோல்டு. டை டை
ஏ அப்பா ஏ அப்பா சூப்பர் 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 மாடு சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். அடா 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 சைக்கிள் ஏ இந்த மாடு விட்ட cycle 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 Joseph Raj மோகன் ஒரு சைக்கிள். ஏ ஆம்பளை இப்படி சைக்கிள் சைக்கிள் நீங்க சைக்கிள் ஏறும்போதே நினைச்சேன். சூப்பர் மாடா, அருமையான மாடு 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 சூப்பர் மாடு. குடிக்கிறீங்களப்பா? குடிங்கப்பா. ஏன் ஆம்பளை ஒரு ஆள் குடியா? சைக்கிள் ஏன் என்ன யூனிஃபார்ம் கொடுக்கிறேன், நான் குடிக்கிறேன். அப்பா, மாடு வெட்டி போட்டது, மாடு வெட்டி போட்டது. மாடு ஓட்டி போப்பா. இப்ப மாட்டுக்காரன் ஓட்டி போங்க. மாடு கிடைக்காமா? இந்த மாட்டுக்கு சைக்கிள்யா? சைக்கிள். மாடு வெட்டி போட்டது, மாட்டுக்காரன் ஓட்டி போங்கப்பா. மாடு வெட்டி.
ஆயிரம் ரூபாய் ரொக்கம். மாடு ஏய் புறா, ஏய் புறா தம்பி, ஏய் மாட்டை புறா, ஏய் மாட்டை புறா.
ஆகா, தேனி மாவட்டம் மாடியா? தேனி மாவட்டம் மாடு, தேனி மாவட்ட மாடு, அருமையான மாடு.
ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரொக்கம்டா. ஏய் புறா, ஏய் ஆயிரம் ரூபாடா, ஆயிரம் ரூபாடா, ஏய் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ரூபாய் ஆயிரம் ரூபா. ஓ சும்மா சொல்லுவேன்.
சூப்பர். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்கி அடுக்குது. கள்ளக்குடி ஆதரப்பா கள்ளக்குடி ஆதரவு. மாடு வெற்றி.
ரெட்சன் சார்பாக மணப்பாறை சேர்மன் கீதா மாதிரி சூப்பர் மாடு. ஏய் கலந்து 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 சூப்பர் மாடியா. முடிஞ்சா முடிஞ்சா. ஒரு நாடா கட்டில், ஒரு நாடா கட்டில். சூப்பர் மாடு. ஒரு பேரு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புல பேனு.
ரெட்டன் சார்பாக மணப்பாறை நகராட்சி சேர்மன் கீழே.
ஆகா ஆகா அருமை. ஆ புடி, ஏய் புடா தம்பி, ஏய் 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 தொட்டாலும் பிரைஸா, தொடு தொட்டாலும் பிரைஸ். ஆகா ஆகா அருமையான மாடு. ஆகா சூ
எதுவும் ஒளிமரம் இருக்கக்கூடாது. டை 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 ஐயோ டிக்க மேல ஏத்துறா. போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சா. போட்ட ஒரு டவுசர். கலைஞர் பசுபதி நினைவாக அஸ்வின் என்ற மண்டையன் மாடு தேனி கிடாரியாப்பா போய் மேலே ஏறிக்கிட்டான். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆத்தடா ஆத்தடா, அழகுடா அழகுடா. போத்தீஸ் வழங்கும் வேட்டி சேலை ஆறுமடா. பூர்விகா வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. பரிசு மலை கொட்டுது, பரிசு மலை கொட்டுது.
சூப்பர் மாரியா. ஒரு நாடா கட்டல, ஒரு நாடா கட்டில், ஒரு நாடா கட்டில், ஒரு நாடா கட்டில். ஒரு ஒரு மாரியா, ஒரு தொட்டு பார், ஒரு தொட்டு பார். சூப்பர் மாடு. ஏய் மாடுகார் மாடுகார். ஜே ஜே ஸ்டாரிங் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு ஜே ஜே ஸ்டாரிங் மாட்டுக்கு பெரிய சின்ராஸ் வழங்கும் ஒரு ஐநூறு ரூபா. நிப்பாட்டு நிப்பாட்டு, மாடுகார் போய் வெளியே போ. பிரைஸ் கிடையாது, பிரைஸ் கிடையாது, பிரைஸ் கிடையாது, பிரைஸ் கிடையாது, பிரைஸ் கிடையாது.
மாட்டுக்காரா. ஆ ஆ போடு.
அப்பா மாடு சுத்துது.
ஆகா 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 மாடு மாடு சூப்பர்.
இந்த மாடு கட்டலு, இந்த மாடுக்கு கட்டலு போடு, இந்த மாடு கட்டலு, இந்த மாட்டுக்கு கட்டலு, இந்த மாடு சூப்பர்.
ஏய் மாடு கட்டிலு. ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு அண்டா, ஒரு அண்டா. டை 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 நொறுக்குடா. கேட்கிறாரு கேட்கிற மண்டை. வாடா வாடா. ஆஜா அப்பா.
பா, இங்க பாருங்க விழா கமிட்டி, விழா கமிட்டி நீங்க சுத்தமா கோஆபரேட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க.
புல்லாம்பாடி மிலிட்டரி செல்வராசு வழங்கும் சிறப்பு பரிசு ஒரு தங்க காசு.
இந்த பசங்களை வேடிக்கை பாக்குறதுக்கு பசங்களை ஓட வச்சிருக்கீங்க கமிட்டி மெம்பர்னு. இறங்கி இழுத்து விட வேண்டியதுதானே?
மிலிட்டரி செல்வராசு வழங்கும்.
சூப்பர் மாடு உள்ள நிக்குது. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஏப்பா ஏறுற, முடிஞ்சா புடிச்சு பாரு. சூப்பர் மாடு உள்ள நிக்குது. இந்த மாடு இந்த மாட்டை புடிச்சா, இந்த மாட்டை புடிச்சா சின்ராஜ் பெரிய வந்துபட்டி சின்ராஜ் வழங்கும் ஒரு ஐநூறு ரூபாய். ஒரு ஐநூறு, ஒரு ஐநூறு. முடிஞ்சா தட்டு பாரு. முடிஞ்ச மாடு வெட்டி விடுறது ஒரு ஐநூறு ரூபாய்.
விடாத.
அங்க யாருங்க சேர்க்கறது ஆளுங்களா?
ஆடா ஆகா ஆகா புடிடா புடி, இப்ப புடி பிரைஸ், இப்ப புடி, இப்ப புடி, தொட்டாலும் பிரைஸ் புடி, விடாத.
அந்த கேப் போடலாம் யார் யா வரலாம்? தள்ளி போக சொல்லு எல்லாரையும். அந்த விழா கமிட்டி ஏங்க மேல ஏத்துறாங்க?
ஒரு டைனிங் டேபிள் திமுக ஒன்றிய
மாட்டை கட்டுங்க, கால்கள் போகக்கூடாது தம்பி. தம்பி தப்பு, நீங்க வெளியில போயிருவீங்க நண்பா, நண்பா வெளியில போயிருவீங்க. இது வடமஞ்சட்டு கிடையாது. கோபால் திருமங்கலம் மாடு துணைத் தலைவர் மாடியா. அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகுடா. சைக்கிளியா பரிசு மாற்றப்பட்டது. பால்துறை தலைவர் வழங்கும் ஒரு சைக்கிளியா. அடா நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. கள்ளக்குடி ஆதரப்பா, கள்ளக்குடி ஆதரப்பா. ஒரு வேஷ்டி சேலை, ஒரு கிஃப்ட் போத்தி சேலைக்கு ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு சைக்கிள், ஒரு தலையாணி. பரிசு மழை கொட்டுது, பரிசு மழை கொட்டுது. கள்ளக்குடியே அதர்வியா. ஏ மண்ணல் ஏரியா
முடிஞ்ச முடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டுப்பா. சூப்பர் மாடுப்பா. என்ன மாமா ஒரு நாடகம் போடலாமா? அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு நாடா கட்டில் கொடுத்துருப்பா. வெட்டிங் பாயிண்ட் வழங்கும் ஒரு
அண்ணன் வழங்கும். ஆ, ஆ, சூப்பர். ஏய், தொடு, தொட்டா பிரைஸ், தொட்டாலும் பிரைஸ், தொட்டாலும் பிரைஸ் தம்பி, தொட்டாலும் பிரைஸ். அண்ணன் பழனியாண்டி
ஒரே படி அழகா. டை டை வாடா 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 வாடா. தொட்டுப்பா தொட்டுப்பா. நான் இந்த மண்ணாட போறது, நான் இந்த மண்ணாட போறது. வாடா தொட்டுப்பா, வாடா, நீயே வாடா. காவல் காளையா காளையா வாடா. ஆறுமை ஆறுமை ஆறுமை. லோரிக்கா இருக்குது. ஆறுமை ஆறுமை விளையாட்டியா சூப்பர் லோரிக்கா இருக்குதா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு ரொம்ப வீக்கா இருக்குது. ஓடி போ மாடா. சாய் டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. Tie tie tie. அழகுடா அழகுடா. நொறுங்குடா.
அன்பு தம்பி மாடுப்பா. நாடா கட்டல எப்பா மாடு சூப்பர் விளையாடுறியா? நல்ல மாடியா? நாடா கட்டல இந்த மாடுக்கு கோயில் பக்கம் சிறப்பு நாடா கட்டலையா? சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. நாடா கட்டல. எஸ் முருகன்
அடுத்த மாட்டை விரைவாக ஓட்டிட்டு வாங்க, நேரம் கம்மியா இருக்கு.
இல்ல இல்ல நிக்குது.
காசு காசு
புடி புடி, புடிச்சு பாரு. புடிப்பா தம்பி, புடிச்சு பாருயா. ஏய் மாடுகாரு, ஏய் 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 மாடுகார்
ஏய் மாட்டுக்காரா
புடிச்சு பாரு இந்த மாட்டை.
மாடுகாரா, டேய் யார் அழி போடாரா?
தள்ளி போ.
டேய் வெளிய போடா, மாடுகார வெளிய போடா தம்பி.
ஏய் தூக்கி போடாத, தூக்கி போடாத, பஞ்சை தூக்கி.
ஏய் மாடுகார் தம்பி.
ஒரே ஆள் படி. அழகுடா. டை டை டை. சூப்பரா. ஆட்டா ஆட்டா. டை டை. நொறுங்குடா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள். நொறுங்குடா நொறுங்கு. ஆ tie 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 tie. Super super super. அழகுடா அழகுடா. அருமை.
சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு விளையாடுது. ஒரு ஆள் புடி. ஏய், ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் மாடு. அடுத்து மாடு வெட்டி பெற்றது.
வெளியா வெளியில போனா ஒரு பிரைஸ் கிடையாது. ஆ ஆ super super. ஆ ஆ super super. ஆ நீங்க புடி, புடிச்சா கட்டிலு, புடிச்சா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டில். புடிடா, ஏய் புடி புடி புடி. ஏய் கைத்தே இருக்காத. ஏய் மாட்டுக்காரா வெளியில போ. ஏய் வெளியில வா, நீ மாட்டுக்கார வெளியே வா. புடி, புடிச்சா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டில். ஏய் மாட்டுக்கார் வெளியில போ. நீ மாட்டுக்கார் வெளியில போனா உனக்கு குழந்தை. நீ மாட்டுக்கார் பக்கத்துல போனா குழந்தை. வெளியில போ. மாடு வெற்றி பெற்றது. மா
அழகுடா. டை டை டை. நொறுக்கு எடுக்கிறா நொறுக்கு எடுக்கிறா. ஆஹா சூப்பர். டை வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா. ஒரு வயிறு கட்டியா, ஒரு வயிறு கட்டு. ஓசிலே ஓட்டா, ஓசிலே ஓட்டா. ஏன் ஆத்தா என்ன இந்த கோவம்? ஓடி போ. கே நேரு அருண் நேரு. சூடா.
நொறுக்குடா. Super super. டேய் ஆத்தா ஆத்தா வெறி கொண்டுச்சு, வெறி கொண்டா வேங்க, வெறி கொண்டா வேங்க. ஏ அப்பா ஓடுறா ஓடுறா. ஏ அம்மா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. பீசன் கண்ண மாடு நொறுக்கி அடுக்குதா, நொறுக்கி அடுக்குது, நொறுக்கி அடுக்குது. வீரர்களே எச்சரிக்கை, நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆத்தா அருமை அருமை. பீசன் கண்ண மாடியா நொறுக்கி அடுக்குது. தாங்கிப்பட்டி பீசன் கண்ண மாடு நொறுக்குடா. களமே தருது, களமே தருதா. பிடிச்சு பார். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, பிடிப்பா. யார் பிடிக்கிறது? ஒரே ஆள் பிடிச்சுக்கா, ஒரே ஆள் பிடி. ஏய் டேய் நொறுக்குதா நொறுக்குதா. தாங்கிப்பட்டி கண்ணு மாடியா, பீசன் கண்ணு மாடு.
வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, தொட்டுப்பார். ஒரு நாடா கட்டில். அருமையான மாடு, ஒரு தொட்டுப்பார். அருமையான மாடு, சூப்பர் புடிச்சு பாரு, புடிச்சா புடிச்சு பாரு, புடிச்சா புடிச்சு பாரு, புடிச்சா புடிச்சு பார். ஒரே ஆள் கொம்ப பிடிக்காதா, கொம்ப பிடிக்காதா. ஒரே ஆள் சூப்பர் மாடியா. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு நாடா கட்டு. எஸ் எஸ் முருகன் வழங்கும் ஒரு நாடா கட்டு. சூப்பர் மாடுப்பா. முடிஞ்சா தொட்டுப்பார், தொட்டுப்பார். யார் பிடிக்காதா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு
ஆ ஏய் ஆ சூப்பர்.
அப்படியா அப்படியா, அழகுடா அழகுடா.
ஏய் ஏய் புடா. ஏய் தொட்டா பிரைஸ், தொட்டா தொட்டா பிரைஸ், தொட்டா பிரைஸ், தொட்டா பிரைஸ். ஆகா ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம். கணபதி நடத்துனர் கொண்டு வந்த மாதிரி. ஏய் வா, ஆடா ஆடா ஆடா.
ஏப்பா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
போடு போடு போடு. டைனிங் டேபிள் போடு. ஆ ஆ திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்து வருகின்ற மாடு கள்ளக்காம.
ஆ ஐயாயிரம் ரூபாய்.
ஆளுடா. டேய் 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. பாரிஸ் கள்ளக்குடி தலைவர்
அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, மாடு மாடு. ஒரு ஆள் தொட்டு பாரு, வர மாட்டுங்க. சூப்பர் மாடு. ஒரு நாடா கட்டு. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி, நாடா கட்டு. சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடிப்பா, புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. இனிமே ட்ரை பண்ணாதீங்க ப்ரோ, விட்டுருங்க.
இந்த மாட்டுக்கு எஸ்வி ஆனந்த் வழங்கும், மணப்பாறை எஸ்வி ஆனந்த் வழங்கும் ஒரு குக்கர்.
இரு இரு, கதவு திறக்காத.
புடி புடி புடி, விட்டாத, புடி புடி. கல்லாத்துப்பட்டி ஜோசப் மேஸ்திரி வழங்கும் ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ். ஆ ஏய் ஏய் ஏய்.
கிடைமாட்டின் சிங்கம் ஆதிச்சனூர் ஆறுமடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. போச்சா ஓடுறா ஓடுறா. டிக்கில ஓட்ட, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. ஏன் ஆத்தாடி ஆத்தா, என்னடா இந்த குத்து குத்துது, முரட்டு குத்தால குத்துது.
டேய் டேய் மொரட்டு குத்தா குத்துறா, மொரட்டு குத்தா குத்து மாடு.
சூப்பர் மாடியா, தொட்டு பார். அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு நாடா கட்டில். எஸ் முருகன் வழங்கும் ஒரு நாடா கட்டில். நாடா கட்டில் முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது.
உரிமையாளர்
தம்பி அழகா ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஹலோ, வருகின்ற மாடு ஏ ரவிச்சந்திரன் எல்ஐசி மன்னுடையாம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
கத்துறா கத்துறா. டேய் டேய் டேய், அவன் தான் அவன் தான் மாட்டுக்காரன், அவன் தான் மாட்டுக்காரன். போச்சுடா போச்சுடா, அட அவனை காப்பாத்துங்கடா. போச்சுடா, ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
ரோட திறந்து விடுங்கண்ணே.
போச்சுடா, என்ன ஆச்சு என்ன ஆச்சு? டேய் என்னடா போட்ட ஓட்டு டவுசர் கிழிஞ்சு போச்சா அவனுக்கு? ஐயா ஐயா.
தொட்டு பார். ஒரே ஆளு. அருமையான மாடா. சூப்பர் மாடு. ஒரு நாடா கட்டில், ஒரு நாடா கட்டில். தொட்டு பார். அட அட நொறுக்கி அடிக்கிற மாடு. சூப்பர் மாடு. ராயப்பன் மாடு, அருமையான மாடியா. சூப்பர் மாடு. ஒரு நாடா கட்டில்.
பாரு என்னடா போட சூப்பர்.
ஆ இந்த இதோட இந்த பேச்சு முடிஞ்சிருச்சு.
அழகுடா அழகுடா. ஏய் கட்டிடுறா கட்டிடுறா. திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டிலு புடி. அழகு. ஆகா ஆகா சூப்பரா சூப்பரா. ஏய் மாடு, ஏய் ஆகா ஏய் மாடை பிடிக்காத விடு போட்டோம்.
மாடு இந்த பேச்சு வெளில போட்டு அடுத்த பேச்சு உள்ள வரட்டும் சார்.
சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் அடுத்த பேச்சு உள்ள அனுப்புங்க சார்.
ஏய் கட்டிலு கட்டிலு. ஏய் போடா போடா. ஏய் இழு, ஏய் இழுத்துட்டு போ.
இந்த பேச்சு வெளில போங்க. இந்த கடைசி பேச்சு, இந்த மாடு முடிஞ்சு போச்சு.
ஏய் போடா போடா. ஏழே போடா.
பள்ளியாண்டி எம்எல்ஏ மாடு பரிசுனா ஜெயல் கன்செஷன் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா ஆறுமடா, நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. Super super super. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பரிசு கொடுத்தது. அழகுடா. தத்தக்குறிச்சி கத்தக்குறிச்சி புதுக்கோட்டை மாவட்டம் மாடு. டேய் டேய் டேய், யா ஆத்தாடா ஓடுறா கொலோசுரா. டேய் வெள்ளம் துண்டவன் ஒருத்தன். டேய் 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 டேய், அட திருப்புடா, அட வாழடுறா ஆராய்ச்சி, அட ஆராய்ச்சி வாழடுறா. ஏன்டா வெள்ளம் துண்டு ஒருத்தன், விரல் சூப்புற ஒருத்தன்.
நல்ல ஒதுங்குறீங்களே. மாடு சூப்பர் மாடு. டேய், அட, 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 அட. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, அப்பா, சூப்பர் மாடியா. மாடு அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
டைனிங் டேபிள்.
மாட்டை வெளில வெளில.
ஏய் முடிஞ்சா போடா. ஏய் புடிச்சு பாடுறா பாடுறா.
சூப்பர் மாடு.
ஏய் ஏய் புடி.
முத்தப்படி அப்படி ஜல்லிக்கட்டு கலகலக்குதியா. முத்தப்படி அப்படி ஜல்லிக்கட்டு கலகலக்குது.
குக்கர் தர எஸ் எஸ் ஒன்றிய வழங்கும் குக்கர் ரெண்டு புடி.
மாடுனா மாடு, சூப்பர் மாடு. ஏய் பக்காவான மாடு.
முடிஞ்சா புடி. ரெண்டு எஸ் எஸ் ஒன்றிய வழங்கும் டைனிங் டேபிள் குக்கர் மாடு.
ஆகா முத்தப்படி அப்படி ஜல்லிக்கட்டுனா ஜல்லிக்கட்டு தாயா.
சாமி காவல். டேய் அழகுடா, டேய் டேய் நொறுக்குடா. ஓ வீரர்களே, ஓடி போ ஓடி போ, நொறுக்கு நொறுக்கு, ஓசிலே ஓட்டா ஓசிலே.
சூப்பர் கோசரம் ரெண்டாயிரம். Super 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 super.
பேர் பாகுபலி. ஐயா ஓடாடா, அழகுடா அழகுடா, சூப்பரா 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 சூப்பர், அழகுடா. டேய் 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 டேய், அவனை தூக்கிட்டு பாப்பா. டேய்
வர மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் தொட்டுப்பார், ஒரு ஆள் தொட்டுப்பார், ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஒண்ணு இல்ல இல்ல இல்ல.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டிலு.
மாட்டின் பெயர் சொக்கன். சூப்பரியா சூப்பரியா.
ஏய் கட்டிலு கட்டிலு ஒரு சேலை, கட்டிலு வீர தமிழச்சிக்கு ஒரு சேலை. ஏய் புடி, ஏய் எங்க மாடுபிடி வீரர் புடிப்பா. ஏய் மாட்டை தொட்டா பிரைஸா, தொட்டா மாட்டை தொட்டாலும் பிரைஸ். ஏப்பா விஜய் மாட்டுக்காரமா பின்னாடி போ, மாட்டுக்காரர் இனியா உனக்கு பிரைஸ் கிடையாது, வெளியில போ. திமுக ஒன்றிய கிளை செயலாளர் வழங்கும் ஒரு கட்டிலு ஒரு சேலை. போ போ வெளியில போ. புடிடா ஏய்.
டேய் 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 டேய், வருதுடா வருதுடா, சூப்பர் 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 சூப்பர்.